சார், இந்த ஏரியால நிறைய வீடுகள் எம் மூலியமா தான் விற்குது. இங்க வாங்குறவங்களும் எங்கிட்ட தான் சார் வருவாங்க. அத அந்த மூல வீடு இருக்கு இல்லையா சார், அதை நான் தான் மூணு கோடிக்கு முடிச்சு கொடுத்தேன். இத எதிர்த்த வீடு ரொம்ப நாளா வாடகைக்கு போகாம இருந்தது, அதையும் நான் தான் சார் முடிச்சு கொடுத்தேன். ரைட்ல இந்த பங்களா பாக்குறீங்கல்ல, இது மூணு ஏக்கர் ஏழு கோடிக்கு முடிச்சேன் சார். பக்கத்து ஊர்க்காரர் தான் பார்ட்டி. அவர் பேசுனது ரெண்டு பர்சன்ட் கரெக்டா கொடுத்துட்டாங்க. என்னுடைய கமிஷன் அதுதாங்க. இப்படியே சொல்லி சொல்லி அஞ்சு தெருக்கள்ல இருந்த அத்தனை வீடுகளையும் காலி மனைகளையும் காட்டினார் அந்த தரகர். நான் மனசுக்குள்ளேயே கணக்கு போட்டேன். அவர் காமிச்ச வீட்டுல ரெண்டு பர்சன்ட் கமிஷன்னா கிட்டத்தட்ட பத்தே கால் கோடி ரூபாவை கமிஷனாவே வாங்கியிருப்பாரு. ரொம்ப பெரிய ஆளை தான் பிடிச்சிருக்கோன்னு நினைச்சேன். இதெல்லாம் முடிஞ்சு வாங்க சார் டீ சாப்பிடலான்னு சொன்னாரு. சரி டீ தானேன்னு நானும் டீ கடைக்குள்ள போனேன். மூணு சமோசாவை அவரா எடுத்து சாப்பிட்டாரு. ரெண்டு ஸ்ட்ராங் டீன்னு மாஸ்டருக்கு டைரக்ஷனை கொடுத்தாரு. ரெண்டு பிஸ்கட்டை எடுத்தாரு, சாப்பிட்டாரு. முடிச்சுட்டு வெளியே வரும்போது பெருமையா அந்த டீ கடை கல்லால நான் தான் காசை கொடுத்தேன். அவர் கொடுக்கட்டுமான்னு கூட கேட்கல. டிசைட் பண்ணி சொல்லுங்க சார்னு சொன்னவர் ஹோண்டா சிட்டில போவார்னு பார்த்தா சீட் கிழிஞ்ச டிவிஎஸ் பிப்டில ஏறி போனாரு. இவரை பத்து கோடி ரூபாய்க்கு சொத்து இருந்தாலும் எளிமையா இருக்காருன்னு பார்க்கணுமா, இல்ல இவரை மாதிரி பாசாங்குக்காரங்களை பார்க்க கூடாதுன்னு இருக்கணுமா? கமெண்ட் செக்ஷன்ல நீங்களே சொல்லுங்க. எண்ணம் எழுத்து நைத்ருவன்.